இந்த நபர்கள் எப்போது அனுஷனோடு வந்து சேர்ந்து கொண்டார்களோ அந்த காலகட்டத்திலிருந்து இதுவரைக்கும் இப்போது அனுஷனுடைய வீடியோக்கள் சரியான பார்வையாளர்களை தொடுதில்லை என்று சொல்லி பலரும் பல கருத்துக்களை முன் வச்சு வராங்க. என்ன நடந்தது என்பதை தெளிவாக இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. அனுஷன் ஒரு வீடியோ போட்டால் கிட்டத்தட்ட அடுத்த நாளே பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா 75,000 பேர், 1,00,000 பேரை தாண்டி இருக்கும். அப்படித்தான் அவருடைய வீடியோக்கள் மிக பிரபல்யமாக ஓடிக்கொண்டிருந்துச்சு. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா திடீர்னு அண்மை காலங்களாக ஒரு வீடியோ போட்டார்னு சொன்னாக்கா 10,000 பேர், 15,000 பேர், 20,000 பேரை தாண்டது பெரிய விஷயமாக காணப்படுது. அதுக்கு முக்கியமான காரணங்கள் என்னவென்று சொல்லி நிறைய கருத்துக்கள் அவருக்கு எதிராகவும் வந்து கொண்டிருக்கின்றது. அனுஷனை பொறுத்த வரைக்கும் பெரிய பெரிய அதிகாரிகளுடன் உறவுகளை வைத்துக்கொண்டு நிச்சயமாக மக்கள் அனைவரையும் ஒரே சமமாக பார்த்து, அதாவது ஜாதி மதமின்றி அனைத்து மக்களுக்கும் ஒரே வகையான சேவையை செய்து கொண்டிருக்கின்ற மனிதர்களில் அனுஷனும் ஒருத்தராக காணப்படுகின்றார். உங்களுக்கு அண்மையில் முஸ்லீம் சமூகங்களுக்கும் அவர் வெள்ள நிவாரணங்கள் கொடுத்திருந்தார். ஆனால் பலரும் பல கருத்துக்களை தெரிவித்து வராங்க. அதில் ஒரு சில பிரிவினர் சொல்கிறார்கள், அனுஷன் இப்பொழுது முந்தைய போல இல்லை, அதாவது பெரிய பெரிய அதிகாரிகளுடன் உறவுகள் எப்போது அவருக்கு வந்ததோ அவர் கொஞ்சம் இப்போ தலைவீக்கம், அதாவது தலைக்கணம் காட்டி கொண்டிருக்கிறார் என்று ஒரு சில கருத்துக்கள் கிடைக்கப்பட்டிருக்கிறது. அதாவது அனுஷனை அறியாமலேயே அனுஷனுக்கு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு தலக்கணம் ஏற்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி ஒரு சில கருத்துக்கள் காணப்படுகின்றது. இது நான் சொல்லலை, மக்களுடைய கருத்தாகத்தான் காணப்படுகின்றது. அனுஷனின் ஆரம்ப கால வீடியோக்களுக்கும் இப்போ இவர்களை போன்ற பெரிய அதிகாரிகளுடன் நட்புறவுகளை பேணுவதற்கு பிறகும் எடுக்கிற வீடியோக்கள வித்தியாசத்தை பார்க்க சொல்கிறாங்க. அதாவது நேரத்தோட அவர் மிக ஒரு என்ன சொல்கிறது, ஒரு சாதாரண நிலையில தான் அவருடைய பேச்சுவார்த்தைகள் இருக்கும். இப்போது அவருடைய பேச்சு வழக்கில் கூட மாற்றங்கள் காணப்படுகின்றது, அவருடைய செயல்களிலேயும் மாற்றங்கள் காணப்படுகின்றது என்று பல கருத்துக்களையும் மக்கள் முன் வச்சு கொண்டு வராங்க. எது எப்படியோ, யார் என்னத்தை சொன்னாலும் என்னை பொறுத்த வரைக்கும் அனுஷன் ஒரு சிறந்த சமூக சேவையாளர் என்று தான் நான் சொல்லுவேன். நிச்சயமாக இப்பொழுது அவர் செய்கின்ற சேவைகள் மென்மேலும் வளர வேண்டும், தொடர வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். இந்த ஒரு காணொலி எதற்காக சொன்னால், வெளியால் அவருக்கு தெரியாத எத்தனையோ கருத்துக்கள், அவருடைய வீடியோக்குள்ளேயே அவர் வாசிக்காத எத்தனையோ கருத்துக்கள் இருக்கின்றது. அந்த ஒரு கருத்துக்களை முன்வைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த ஒரு காணொலியை பதிவு செய்திருந்தேன். நன்றி.